வணக்கம், சத்குருவே சரணம். உங்கள் அன்பு நண்பன் தேனி பாலா, தேனியிலிருந்து பாலாஸ் ஆன்மீகத்திற்காக மற்றும் ஐயனுடைய ஒரு அற்புதமான படைப்பில் உங்களோடு சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. இன்னைக்கு வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு வீடியோ. தனக்கு நடந்தவைகளை சுமதி காரமடை கோவையிலிருந்து அற்புதமாக பதிவு பண்ணியிருக்காங்க. ஐயனுடைய மிகப்பெரிய பக்தை, ரொம்ப அற்புதமாக ஐயனை நம்பி வணங்கக்கூடிய ஒரு அற்புதமான பக்தை. அவர்களை பற்றிய வீடியோ தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்னைக்கு வீடியோ அற்புதமான ஒரு வீடியோ உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சுமதி காரமடையிலிருந்து அவங்க பார்த்தீங்கன்னா ஐயனுடைய மிகப்பெரிய பக்தை. தொடர்ந்து நம்ம கோம்பைக்காடு வரைக்கும் வந்து ரொம்ப அற்புதமாக தொடர்ந்து எங்களை என்னை ஃபாலோ பண்ணுறவங்க, தொடர்ந்து நான் சொல்கிறத நம்ம ஐயனுக்கு என்ன செய்கிறேங்கிறத பூரா பார்த்துட்டு இருக்கிற ஒரு அற்புதமான ஒரு பெண்மணி. அவங்க பார்த்தீங்கன்னா எப்பயுமே எங்கே வருவாங்க, கோம்பைக்காடு வருவாங்க, கணக்கம்பட்டி வருவாங்க, ஜீவசமாதி வர எல்லாம் வருவாங்க. சொந்தமாக அவங்ககிட்ட கார் இருக்குது, எல்லாமே இருக்குது. அவங்க சகோதரியோட நல்ல அற்புதமான ஒரு இணக்கத்தில் இருக்கக்கூடியவங்க. எப்போ வந்தாலும் ரெண்டு பேரும் பாருங்கள், குடும்பத்தோடு வரணும்னு நினைக்கிறவங்க. ஒரு தடவை வரும்போது பிள்ளைங்க வர முடியலைங்க, வீட்டில் கார் இருக்குது, டிரைவரும் இல்லை, ஒருத்தரும் இல்லை, என்னடா பண்ணுறது, ரொம்ப சிரமப்பட்டு வந்துட்டாங்க. வந்துட்டு ஐயனிடத்தில் வச்ச கோரிக்கை என்ன தெரியுமா? அதுதான் மிகப்பெரிய ஒரு விஷயம். நான் உன்னை அனுதினமும் ஒவ்வொரு மாதமும் வந்து பார்க்கணும். எனக்கு கார் இருக்குது, ஆனால் போட்டு வர ஆள் இல்லை, நான் என்ன பண்ணட்டும், நான் வந்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு மிக அற்புதமான ஒரு நினப்பில் ஐயனோட வந்து சொல்லி ஒரு அற்புதமான கோரிக்கையை வச்சுட்டு கிளம்பிட்டாங்க.
வர்றது போகிறதெல்லாம் ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லைங்க. ஆனால் அங்கேயும் இங்கேயும் போகிறது கொஞ்சம் அலைச்சலாக இருந்துச்சு.
ம், ம். ஆமா. ம்.
சரின்னு சொல்லிட்டு நம்ம அங்கே பிரம்ம தீர்த்தம் எடுத்துட்டு அங்கே உட்காந்து, ஐயா இன்னும் நாங்கள் பஸ்ஸில் வர முடியாதப்பா, எங்களுக்கு காருக்கு ஒரு வழி பண்ணி கொடுங்க.
ம்.
கார் இருந்து என்ன பண்ணுறது, டிரைவர் இல்லை ஒன்றும் இல்லை, பசங்களை கூப்பிட்டு வரணுமில்லங்க, என்ன செய்யறது, அதுக்கு ஒரு வழி பண்ணப்பா, இன்னும் எல்லாம் பஸ்ஸில் வர்றது நம்மளுக்கு கஷ்டம், நாங்கள் அடிக்கடி வரணும்னு நினைக்கிறோமேப்பா அப்படின்னு சொல்லி நானும் அக்காவும் ஐயா கிட்ட சொல்கிறேங்க.
ஆ. ஒண்ணும் இல்ல. வீட்ல காரு. ஆ. ம். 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 ம்.
வந்து ஒரு மாதம் 2 மாதம் தான் இருக்குங்க.
ம்.
வீட்டில் கார் இருந்தால் கூட எங்கள் ரிலேஷன் எனக்கு மாமா முறை ஆகுதுங்க.
ம்.
அவங்க என்னங்கிறாங்க, ஃபோன் பண்ணி நீங்கள் எங்கே போகிறதா இருந்தால் என்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லுங்கள், நான் வண்டி அனுப்புகிறேன்.
ம், ம். சரி. வண்டி அனுப்புறேன்.
எங்கே எப்போ போகிறதா வண்டி அனுப்புகிறேன் டிரைவரோட, நீங்கள் உங்களுக்கு வேணுங்கிறவங்களையும் கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ. ஆ. ம். ம்.
சரி, எங்களுக்கே ஒரு ஆச்சரியங்க, இது என்னடா பண்ணுறது இப்படி சொல்கிறாப்புல.
சத்குருவே.
சரி நாங்கள் போகிறப்ப ஃபோன் பண்ணுறப்ப அனுப்புவியாம்மா அப்படின்னு சொல்லி அதில் இருந்து அவங்க அடிக்கடி வண்டி அனுப்புகிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க போயிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க.
ம். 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 சத்குருவே.
இவங்களால நம்ப முடியல, என்னடா இப்பத்தானடா பேசிட்டு வந்தோம், இப்பத்தானே சொல்லிட்டு வந்தோம், இவ்வளோ பெரிய விஷயமான இன்று வரை இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்க ஆள் அனுப்புகிறாங்க, வண்டி அனுப்புகிறாங்க, ஐயனை வந்து பார்த்துட்டு போகிறாங்க. அப்போ இப்போ ஒரு காலகட்டத்தில் இப்போ ரீசெண்டாக ஒரு நடந்த ஒரு விஷயம், ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம் அவங்க சொன்னது எனக்கு.
புதுசாக வண்டி வாங்கியிருக்காங்க. அந்த வண்டிக்கு ஒரு நம்பர் வாங்கணும். ஆர்டி ஆஃபீஸில் போய் நம்பர் வாங்கி இந்த நம்பருன்னு சொல்லி அதை நோட் பண்ணி இந்தாங்க இந்த நம்பர் எங்களுக்கு வேணும்னு பார்க்கும்போது நோட் பண்ணி கொடுக்கக்கூடிய நம்பருக்கெல்லாம் உங்களுக்கு தெரியும் நல்லா, கண்டிப்பாக நாம் பணம் கட்ட வேண்டும். கண்டிப்பாக பணம் கட்டினா தான் அந்த நம்பர் நம்ம கேட்குற நம்பர் கிடைக்கும். அந்த மாதிரி தான் அவங்களுக்கு சொல்லியிருக்காங்க. பையன் ரொம்ப அப்செட் ஆகிட்டாப்புல. இவங்க சொல்லியிருக்காங்க, இதுக்கு போய் இவ்வளவு பணம் கொடுத்து காசு கட்டணுமா அப்படின்னு சொல்லி சொல்லி வருத்தப்பட்டிருக்காங்க. சரி, இவங்க சாருங்க தைரியத்தை பாருங்க. அதை தான் சொல்கிறேன், ஐயனை நம்பினால், சத்குருவை நம்பினால் என்ன நடக்கும்ங்கிறதுக்கு இப்போ அவங்க வாய்ஸ் நம்ம கூட பேசியிருக்காங்க ஃபோனில், அதே ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காங்க, அதே உங்களுக்கு நான் போடுவேன்.
இந்த நீங்கள் கேட்குற நம்பர் எடுக்கணும்னா 25,000 ஆகும் அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
என்னங்க ஒரு நம்பருக்கு 25,000மா அப்படின்னு சொல்லிட்டு அக்காவும் நானும் எல்லாம் நினச்சி வேண்டாப்பா 25,000எல்லாம் கொடுக்க வேண்டாம், நாம் அப்பா கிட்ட விட்டுடலாம், உனக்கு எந்த நம்பர் வேணுமோ சொல்லு, எழுதி எழுதி கொடு.
ம். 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 சரி. ஆ. சே ஆ.
நாங்களும் அதை விரும்பி பார்த்து எழுதி கொண்டு போய் ஐயா ஃபோட்டோ முன்னாடி வச்சுட்டோங்க.
ஆ. ம்.
அப்பா எங்களுக்கு இந்த நம்பர் தான் ஆசையாக இருக்குது, நீங்கள் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி வச்சுட்டோங்க. அவங்க என்னங்கிறாங்க, கார் கம்பெனிக்காரரு, நீங்கள் ஃபஸ்ட்டாக ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிற நம்பர் நீங்கள் 25,000 ரூபா கொடுத்தா கூட அது கிடைக்காதுங்க, லாக் பண்ணி வச்சுட்டோம், அது வேறு தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
கரெக்ட்டு. ம். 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 சரி.
சரிப்பா நீங்கள் என்ன சொன்னாலும் ஏதோ ஒரு டார்கெட் சொல்கிறீங்க, சரி வர்றது வரட்டு அப்படின்னு சொல்லி நாங்கள் விட்டுட்டோங்க.
ம். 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 ம்.
பெரிய பையன் என்ன சொன்னாப்புல, அம்மா இந்த வண்டிக்கு இந்த நம்பருன்னு சொல்லி கம்ப்யூட்டர்லேயே வந்துருங்களாம்மா, எது வருதோ அதை நாம் எடுத்துக்கலாம், அதுக்கு போயிட்டு இவ்வளோ செலவு செய்ய வேண்டியதில்லை அப்படின்னு சொன்னாங்க.
ம். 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 ம்.
சரிங்கன்னு சொல்லி நாங்களும் மனசார ஐயாவை நினச்சி, அப்பா நீங்கள் நாங்கள் ஆசைப்படுற இந்த நம்பர் நீங்கள் வாங்கி கொடுங்க.
ம். ம். ம்.
ஒரு இதே மாதிரி தாங்க நாங்கள் 3 பேரும் நினச்சோம்.
ம்.
2 நாள் கழிச்சுங்க ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சு அவங்களே ஃபோன் பண்ணுறாங்க.
ம். ம்.
நாங்கள் ஃபஸ்ட்டாக 1 3 4 5 இந்த நம்பர் தாங்க எழுதி வச்சுருந்தோம்.
ம். ம்.
அதே நம்பர் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகிருக்குங்க.
என்னத்த சொல்றது இது?
என்ன சொல்கிறதுங்க, நம்மக்கிட்ட நம்ம ஐயா நம்ம கூடவே இருக்கிறாரு, அதுதாங்க உண்மை, அதுதாங்க உண்மை.
அப்படிங்கிறத நம்ம உணர்றோம். சத்குருவே சரணம்.
சத்குருவே சரணம்.
எப்பா!
கேட்டிங்களா? இது அவங்க பேசுனது, நான் பேசுனது கிடையாது. என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, டே அந்த நம்பரை என்கிட்ட கொடு, எப்படி அந்த நம்பரை என்கிட்ட குடுறா, நான் ஐயன்கிட்ட பேசிக்கிறேன், அவருக்கு அந்த தம்பி நம்புவாரா? என்னடா ஒரு கணக்கு இல்லையா, நம்புறதுங்கிறக்காண்டி இப்படி அளவா ஒரு மூட நம்பிக்கையோட இருப்பாங்க, என்னம்மா நீ குர்றா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பரை எழுதி வாங்கிட்டு வந்து நேராக ஜீவசமாதியில் வந்து, ஐயா இந்தாங்க இந்த நம்பரை என் பையன் விரும்புகிறான், இந்த நம்பர் தான் எங்களுக்கு வேணும், எப்படி இந்த நம்பர் தான் எனக்கு வேணும். கேட்டால் கொஞ்சம் சில்லிஸாக தெரியும் இல்லைங்களா, என்னடா இப்படியெல்லாம் அப்படின்னு. நான் என்ன எதுக்காக இந்த வீடியோவை பதிவு பண்ணுறேன் அப்படின்னா, ஐயன் உண்மையாக உங்களை நேசித்து நீங்களும் நேசித்து ரெண்டு பேரும் ஒரு சிங்க் ஆயிட்டா ஐயன் நமக்கு என்னெல்லாம் பண்ணுவாருங்கிறது என்னுடைய வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்கு சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் மற்றவர்கள் வாழ்க்கையிலும் நடப்பதை அவர்கள் பதிவு பண்ணுகிறாங்க. போட்டோவோட கொடுத்து இதுதான் என் போட்டோ, என் குடும்ப போட்டோ, என் சகோதரி போட்டோ கொடுத்து பதிவு பண்றாங்கன்னா பொய்யா யாரும் பதிவு பண்ண மாட்டாங்க. பொய் சொல்லும் பக்கத்தில் பக்கத்து வீட்டில் அக்க பக்கத்தில் பார்க்க மாட்டாங்களா? அதுக்காக சொல்ல வர்றேன். இந்த வீடியோனுடைய தன்மை அதுதான். கொண்டு போய் வந்து கணக்கம்பட்டியில் ஜீவ சமாதியில வச்சுட்டு போயாச்சு. எவ்வளோ பெரிய நம்பிக்கை பாருங்க. இதுதான் மகா நம்பிக்கை அப்படிங்கிறது. வச்சுட்டு போயாச்சு, நீ என்ன பண்ணுன்னு. கரெக்டாக ஒரு வாரம் கழிச்சு வீட்டுக்கு அந்த லெட்டர் வரும் இல்லைங்களா, இந்த நம்பர் அலர்ட்டிங் லெட்டர் வருது. சத்தியமாக சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன், அவங்க சொன்னது இவங்க எந்த நம்பர் அங்கே வச்சுட்டு வந்தாங்களோ அதே நம்பர் வீட்டுக்கு இதில் வந்திருக்கு. நினைச்சு பார்க்க முடியுதா? ரொம்ப அற்புதமான ஒரு விஷயங்கள் சத்குரு நம்மோடு நடத்திட்டு இருக்காரு. நான் சொல்ற விஷயம்லாம் உங்களுக்கு அதுதான். ஐயனை நம்ப வேண்டும், சரணாகதி ஆக வேண்டும். அந்த சரணாகதி ஐயனுடைய பாதங்களில் ஆகி நம்பி போயிட்டா சத்குரு என்னைக்குமே உங்களுக்கு எந்த குறையும் வைக்க மாட்டார். நிறைய பேர் ஃபீல் பண்றீங்க. நான் தயவு பண்ணி சொல்றேன், நீங்க சொல்லும் அத்தனை கோரிக்கைகளையும் என் ஐயன் சத்குரு பாதங்களில் வச்சிடுறேன். நானா வச்சு மண்டையில வச்சுக்கிறது இல்லை. என்னுடைய கேட்க கேட்க உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு பௌர்ணமி அமாவாசை வரும்போது என் உடல் வலி எனக்கு தான் தெரியும். ஐயனை பார்த்து இல்லை அந்த பூஜை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் I'm very happy and free ஆயிடுறேன். இது இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம். நீங்கள் சொல்லும் அத்தனை விஷயங்களையும் ஐயனிடத்துல நான் பண்ணிடுறேன். அதே மாதிரி அன்னதானத்துக்கு நீங்க செய்யும் அத்தனை விஷயத்தையும் தொடர்ந்து நான் அன்னதானம், வஸ்திரதானம் எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஏன்னா இதெல்லாம் ஒரு புண்ணியம். இயலாதவர்களுக்கு, இல்லாதவர்களுக்கு, உணவு இல்லாதவர்களுக்கு ஐயன் சொன்ன மாதிரி செய்யக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் எப்படின்னா, நான் ஐயனை நம்பியதால், சரணாகதி ஆனதால் நானும் என் மனைவியும் செய்கிறோம். உங்களுக்கு முத வீடியோல பார்த்துருப்பேன் செல்விக்கு எப்படின்னு. இதெல்லாம் மிகப்பெரிய மிராக்கல்ஸ், மிக அற்புதமான ஒரு விஷயம். ஸ்டக்குன்னு தெரிஞ்சு போய் எடுத்து பார்த்தா இவ்வளோ பெரிய கட்டியா அப்படிங்கிற அளவில் நான் பிரமிச்சு அழுது போன விஷயம். இதெல்லாம் நடத்து காட்டுறாரு அண்ணன் என்ன அர்த்தம்? நான் உன்னோடு இருக்கிறேன், நீ கவலைப்படாதடாங்கிறனால தான். நானும் உங்களுக்கு சொல்வது அதுதான். ஐயனை சரணாகதியாகுங்கள், ஐயன் நம்மோடு இருக்கிறார் என்று உணருங்கள். அந்த உணரும் பட்சத்தில் தான் சத்குரு நமக்கு எல்லா விஷயத்தையும் செய்வார். மீண்டும் ஐயனுடைய அடுத்த பதிவில் உண்மையை உண்மை உறக்கச் சொல்வோம். சந்திப்போம். உங்கள் அன்பு நண்பன் தேனி பாலா செல்வி. வணக்கம்.
குருவே உன் துணையன்றி வேறு துணை எனக்கேது, வேறு துணை எனக்கேது.